வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பார்க்க போகிறோம்னா, ஒருத்தர் வந்து செல்ஃபோனை வந்து உண்டியலில் கோ கோயில் உண்டியலில் வந்து தவறுதலாக போட்டுடுறாரு. அதை வந்து திரும்ப கிடைக்குமான்னு பார்க்குறாரு. ஆனால் அவங்க வந்து இல்லை, கோயில் உண்டியலில் விழுந்த அந்த பொருள் வந்து எதுவுமே வந்து கோயிலுக்கு தான் சொந்தம், அதெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அதை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து உங்க தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ நாலு நாளாக வந்து அந்த மேட்ரு தான் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அது எப்படின்னா, ஒருத்தர் தினேஷ்னு ஒருத்தர் வந்து சிஎம்டியில் வந்து ஒர்க் பண்ணுறாரு, அம்பத்தூரை சேர்ந்தவர். அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து திருப்போரூர் அப்படின்னு சென்னைக்கு பக்கத்தில் வந்து செங்கல்பட்டு மாவட்டம் சென்னைக்கு பக்கத்தில் வந்து இந்த மகாபலிபுரம் போகிற ரோட்டில் வந்து இருக்குது திருப்போரூர்னு சொல்லிட்டு. அங்கே கந்தசாமி கோயில்னு சொல்லி ஒரு முருகன் கோயில் இருக்குது. பிரசி பிரசி பிரசித்தி பெற்ற கோயில் தான். அதுக்கு வந்து அவர் போயிருக்கிறார். போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சு யாருமே காணிக்கைகள் இல்லை காசு ஏதாவது உண்டியலில் போடுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இவர் போட்டிருக்கிறார். போடுறப்ப என்ன ஆகுதுன்னா, தவறுதலாக வந்து அவருடைய வந்து IPHONE வந்து தேர்ட்டீன் ப்ரோ மேக்ஸ் அது வந்து உண்டியலில் விழுந்துருது. விழுந்தோடனே ஒரு கோயிலில் போய் iPhone, முக்கியமாக சாதாரண ஃபோனு ஐஃபோன்னாவே ஒர்க் பண்ணுறவங்க நிறைய வந்து அதில் வந்து நிறைய டேட்டாலாம் வச்சுருப்பாங்க, எல்லாம் ஸ்டோர் பண்ணிலாம் வச்சுருப்பாங்க, முக்கியமாக இருக்கும், அதில் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ விழுந்துட்டோன்னா ரொம்ப ஷாக் ஆகிட்டு போய் கோயில் அங்கே இருக்கிற இருக்கவங்கட்டெலாம் கேட்டிருக்கிறாரு, நிர்வாகிகள்ட்டலாம் கேட்டிருக்கிறாரு. அவங்க என்ன சொல்கிறாங்க, இது வந்து நம்ம பண்ண முடியாது, நீங்கள் வந்து கோயில் உண்டியல் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கோயில் உண்டியலை திறந்து அதில் இருக்கிற பொருள் காணிக்கையெல்லாம் வந்து கவுண்ட் பண்ணி எடுத்து வைப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து இந்து அறநிலைத்துறை இருக்குது பார்த்தீங்களா, அவங்ககிட்ட வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது Hindu religious and charitable endowments department, Hindu அறநிலையத்துறை, அவங்ககிட்ட நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, அப்புறம் வந்து அவங்க என்னென்னு பார்த்து பண்ணுவாங்கன்னு சரி போயிடுறாரு. போயிட்டு அதுக்கப்புறம் வந்து இவர் அட்ரஸ் எல்லாம் கொடுத்துட்டு போகிறாரு. கொடுத்துட்டு போனோடனே இந்த மாதம் வந்து டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி உண்டியலை வந்து திறந்து அதில் இருக்கிறதெல்லாம் எடுத்து காணிக்கைகள்லாம் வந்து கவுண்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்து எல்லாத்தையும் எடுத்து பார்க்குறப்ப நகை இருக்குது, ஒரு கோல்டு இவ்வளோ இருக்குது, சில்வர் இருக்குது, பணம் வந்து பல லட்சங்கள் இருக்குது. இதெல்லாம் எடுத்து பார்க்குறப்ப செல்ஃபோன் ஒன்று கிடக்கு. இது என்ன செல்ஃபோன் ஒன்று கிடக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு என்ன அப்படின்னு கேட்குறப்ப தான் அப்போ சொல்கிறாங்க, இது மாதிரி ஒருத்தர் வந்து பக்தர் வந்து சாமி கும்பிட்டுட்டு காணிக்கை போடுறப்ப தவறுதெல்லாம் வந்து விழுந்துச்சு சொல்லி ஆல்ரெடி கேட்டிருக்கிறாரு. ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்தார். அதனால அவர் வந்து காணிக்கை கவுண்ட் பண்ணுறப்ப இதெல்லாம் கவுண்ட் பண்ணுவாங்கல்ல, அப்போ வந்து நாங்கள் சொல்கிறோம்னு சொல்லி சொல்லியிருக்கோம் சொல்லி அவங்க அட்ரஸ் ஃபோன் நம்பர்லாம் கொடுக்குறாங்க. உடனே கால் பண்ணுறாங்க. இங்கேருந்து கால் பண்ணி கூப்பிட்டோன்னா அவர் ரொம்ப வந்து ஆர்வமாக வந்து பரவாயில்ல நம்ம செல்ஃபோன் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக வராரு கோயிலுக்கு. வந்து அவங்ககிட்ட கேட்குறப்ப அவங்க இவர் செல்ஃபோன் தான் தெரியும், இருந்தாலும் வந்து எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு, ஆனால் வந்து இந்த உண்டியலில் வந்து இந்து அறநிலைத்துறை துறை ஆக்ட் பிரகாரம் என்ன பண்ணுறேன்னா, இது வந்து கோயில் உண்டியலில் எது இருந்தாலும் அது வந்து கோயிலுக்கு தான் சொந்தம், அதெல்லாம் உங்களுக்கு திருப்ப கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இவர் எவ்வளோ வாதாடி பார்க்குறாரு, எவ்வளோ கேட்டு பார்க்குறாரு, அவங்க வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால் வந்து ஏன்னா இதுக்கு வந்து ஒரு சட்டம் வச்சுருப்பாங்க. அந்த அறநிலை இந்து அறநிலை துறையில வந்து அந்த உண்டியல் ஆக்ட் அப்படி சொல்லி இந்த உண்டியல் டிபார்ட்மெண்ட் இதுக்கும் வந்து காணிக்கையெல்லாம் வருதுல, அதுக்குன்னு ஒரு நிறைய சட்டம் இருக்கிற மாதிரி அதுக்கும் ஒரு ஆக்ட் வச்சிருப்பாங்க. அந்த ஆக்ட் பிரகாரம் இது மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே நீங்க வேணா வந்து ரிட்ரீவ் பண்ணிக்கலாம், டேட்டாலாம் எடுத்துக்கலாம், ஆனா மற்றபடி வந்து கையில கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் சரின்னு போயிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, அதுக்கப்புறம் நாங்க லா பிரகாரம் ஏதாவது பார்க்க முடியுமா பண்ண முடியுமான்னு பார்க்குறோம் சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. வந்துடுறாருன்னு வச்சுங்க. அது இதுதாங்க மேட்ரு. இதில் வந்து சட்டம் இருக்குது, இதுக்குன்னு ஒவ்வொரு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு சட்டம் இருக்கும். ஏற்றுனது எல்லாம் வந்து நம்ம மக்கள் தான் ஏற்றுனது எல்லாமே தெரியும். ஆனால் உங்களுக்கு வந்து இப்போ ச தவறுதல் அப்படிங்கிறது இந்த விஷயத்தில் கிடையாது, எல்லா விஷயத்துலையுமே வந்து தவறுதலாக நடக்கும். அது வந்து நம்மளே எங்கேயோ போவோம், ஏதோ வாங்கியிருப்போம், சமயத்தில் வச்சுட்டு வந்துடுவோம், காசு வந்து அதிகமாக நம்ம வந்து காசு கொடுத்துட்டு பொருளை வாங்காமல் வந்திருப்போம், இல்லை அவங்க பில்லு போடுறவங்களும் சில பொருளை போடாமல் விட்டுருப்பாங்க, அதிகமாக போட்டிருப்பாங்க. இது மாதிரி நிறைய தவறுதல் நடக்கும். எவ்வளோ தவறுதல் நடக்கதான் இயற்கை. இந்த மனுஷனுக்கு வந்து இயற்கையாக தவறுதலுங்கிறது இயற்கையில் நடக்கிறது தான். அதே மாதிரி வந்து நம்ம ஏதாவது கொடுத்துட்டா கூட என்ன பண்ணுவோம், அங்கே அவங்ககிட்ட போய் நம்ம சொல்லுவோம் இது மாதிரி இருக்குன்னா, அவங்க வந்து அதை வெரிஃபைலாம் பண்ணிவிட்டு நம்ம பணம் கூட கொடுத்துருந்தாலோ இல்லை பணம் அதிகமாக அவங்க வந்து நம்மளுக்கு கம்மியாக கொடுத்துருந்தாலோ அதை வெரிஃபை பண்ணிவிட்டு நம்மளுக்கு பொருளாக பணமாக கொடுப்பாங்க. இல்லைன்னா வந்து ஏதாவது பொருளாக வாங்கிக்கங்கன்னு சொல்லுவாங்க. கடையெல்லாம் இப்படி தான் நடக்கும். இது எந்த இதில் போனாலும் இப்படி தான் நடக்கும். அதாவது காசு கொடுக்க மாட்டாங்க, அதுக்கு நீங்கள் பதிலாக பொருளை எடுத்துங்கன்னு சொல்லுவாங்க. இது நடைமுறையில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து இது வந்து கோவிலில் வந்து போகிறோம். போகிறப்ப உங்களுக்கு வந்து அவங்கவுங்க வேண்டுதல் பண்ணிட்டு நிறைய காணிக்கைகள் செலுத்துவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து தெரியாமல் விழுந்தது. சில பேர் சொல்கிறாங்க, அங்கே இருக்கிற ஒர்க் பண்ணுறவங்க உண்டியல் வந்து ஆறு அடி உயரமாக இருக்குது, எப்படி அதில் போய் விழுந்திருக்கும் கேட்குறாங்க. ஸோ யாருமே வேணும்னே போட்டுட்டு விளையாட்டுத்தனமாக போட்டு காணும்னு எனக்கு கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்க. ஏதோ தவறுதலாக ஒரு ஸ்பூனை வச்சுட்டு வந்து காசு அப்படி போட்டுடலாம், அப்படியே ஒரு பக்கம் எடுத்துட்டு போடுறப்ப கை தவறி விழுந்திருக்கலாம், ஏதோ ஆயிருக்கும், ஏதோ மிஸ்டேக்கில் தான் விழுந்திருக்குன்னு தெரியுது. ஸோ நம்ம அது எப்படி விழுந்ததுங்கிறத நம்ம அனலைஸ் அதை அதெல்லாம் விட்டுடலாம். விட்டுட்டு இதில் போய் வந்து பார்க்குறப்ப தெரியாமல் விழுந்துடுது, அதில் முக்கியமான எல்லாமே இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் அதை மட்டும் எடுத்துட்டு அதில் இருக்க டேட்டாலாம் மட்டும் எடுத்துங்க, ரிட்ரீவ் பண்ணிவிட்டு பாக்கி இருந்து ஃபோன் கொடுக்க முடியாதுன்னா இந்த ஃபோனை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்? ஃபோனை வச்சு என்ன பண்ணுவாங்க? கோயிலில் கோ கோயிலில் வந்து உண்டியலில் விழுந்த காணிக்கைகள் நம்ம சினிமா நிறைய பார்த்துருக்கோம். அம்மன் படம்லாம் பார்க்குறப்ப நிறைய விவேக காமெடிலாம் வரும். எப்படி சொல்லுவாங்கன்னா, குழந்தை விழுந்துருச்சுன்னா குழந்தை விழுந்துருச்சா தவறுதலா அப்படின்னு ஏன்னா குழந்தைய விட்டு காசு போட சொல்லுவாங்க, குழந்தை விழுந்துரும் உண்டியல. அப்போ வந்து இது விழுந்ததெல்லாம் கோயிலுக்கு தான் சொந்தம், குழந்தை உங்களுக்கு கிடையாது அப்படிலாம் சொல்லுவாங்க. அது காமெடிக்கு சொன்னாலும் உண்மையான வந்து ஒரு சட்டம் இருக்குது அது மாதிரின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகே, சட்டங்கிறது நம்ம ஏற்றுனது தான். அதை வந்து சில அமெண்ட்மெண்ட்டு சிலலாம் பண்ணலாம். இதில் வந்து சட்டத்தை மீறி லீகலாக வந்து இதுக்கு எதுக்கு எல்லாத்துக்குமே வழி இருக்கும். ஏன்னா இப்படி இருந்துன்னா இப்படி தான் அப்படின்னு கிடையாது. ஏன்னா சட்டத்தில் வந்து எவ்வளோ வந்து சில சுப்ரீம் கோர்ட்லாம் வந்து சில இருக்கிற சட்டம்லாம் மாற்றிலாம் தீர்ப்பெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதை கோட் பண்ணி கூட மற்ற ஜ ஹை கோர்ட்டு மற்ற கோர்ட்டு எல்லாம் வந்து கூட இது மாதிரி அங்கே வழங்கின நீதி அவங்க ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்களோ அதை சொல்லி கூட இங்கே நிறைய பேர் வாங்குறாங்க. ஸோ மனுஷங்க வந்து மாற்றி கூட நம்ம பண்ணலாம், தவறுதல் கிடையாது. சட்டம் இருந்தாலும் சில மனிதாபிமான அடிப்படையில் வந்து சில மாற்றலாம், தப்பு கிடையாது. எல்லாரும் பேசி முடிவெடுத்து பண்ணலாம்.
ஆனா இவங்க என்ன சொன்னாங்க, இப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மினிஸ்டர் கேட்குறாங்க, சேகர் பாபு அவர்களை கேட்குறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து இந்த இதுக்கு ச சம்மந்தப்பட்டது வந்து அந்த பொருள் விழுந்ததுன்னா அது வந்து கோயில் தான் சொந்தம், எது விழுந்தாலும். ஆனா அதை வந்து நம்ம லீகலா அதை பண்ண முடியுமான்னு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஸோ நம்ம வந்து இது வந்து முக்கியமான விழுந்துச்சு போச்சுன்னா அவர் வந்து சில பேர் சொல்றாங்க, இது வந்து செல்ஃபோனுங்கிறனால நம்ம என்னென்னு சொல்லி அடையாளம் கண்டுபிடிச்சிக்கலாம். இதே வந்து சில பேர் வந்து கோல்டு வந்து காசு வந்துச்சு, செயின் வந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா அது மட்டும் சொன்னா எப்படி பண்ண முடியும், கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது ஓகே, நியாயம் தான். இருந்தாலும் அது ஒரு பொருளே வந்துச்சு, ஒரு கோல்டே தெரியாமல் விழுந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது வந்து எங்கே செஞ்சது, எவ்வளோ வெயிட்டுன்னு சொல்லி அவங்க போட்டவங்களுக்கு தெரியும். ஸோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சி கூட நம்ம கொடுக்கலாம். அவங்க சொன்னபடி மேட்ச் ஆச்சுன்னா எந்த கடையில் செஞ்சதுன்னு சொல்லி போட்டிருப்பாங்க, சீல் இருக்கும், அதெல்லாம் மேட்ச் ஆச்சுன்னா அதை கூட கொடுக்கலாம், தப்பு கிடையாது. என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை ஒரு ஒரு கரச அரசியல் கட்சி தலைவர் சொல்லியிருக்கிறாரு, இதே வந்து பாம்பு போட்டிருந்தாங்க, உள்ளார போட்டிருந்தாங்கன்னா அது கோயில் தான் சொன்னு எடுத்து வச்சிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி கிண்டலாக சொன்னாங்க. கிண்டலாக சொன்னாலும் அதில் ஒரு உண்மை ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உண்மையிலே அப்படி இருந்ததுன்னா வேண்டாத பொருட்கள் ஏதாவது இருந்தால் கூட கோயிலுக்குன்னு சொல்லி எடுத்து வச்சிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி. ஸோ இதை வந்து எல்லாரும் உட்காந்து பேசி இதை வந்து முடிவெடுத்து கொடுக்கலாம். அதை நானும் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா ஆல்ரெடி வந்து சில மாதத்துக்கு முன்னாடி வந்து கேரளாவை சேர்ந்த ஒருத்தவங்க வந்து ஒரு லேடி வந்து பழனி கோயிலுக்கு போயிருக்கிறாங்க. போயிருக்கிறப்ப அவங்க உண்டியல் வந்து காசு போடுறப்ப அந்த மேலே வந்து இது போட்டு மாலை போட்டு துளசி மாலை போட்டுருந்துருக்குறாங்க. அந்த துளசி மாலை கழட்டி போடுறப்ப என்ன ஆகுதுன்னா, தவறுதலாக அவங்க போட்டிருந்த தாலி செயினும் வந்து உண்டியலில் விழுந்துருது. அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் ஏழ்மையில் இருக்கிறவங்க அவங்க கோயிலில் இது பண்ணி சொல்கிறாங்க, ரொம்ப அழுகுறாங்க, போகிறாங்க. அவங்க உடனே என்ன பண்ணுறாங்க, இவங்க நிலைமையை பார்த்துட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்க்குறாங்க. அவங்க சொன்ன உண்மைன்னு புரிஞ்சுக்கிறாங்க. இருந்தாலும் கோயிலில் இது வந்து விழுந்து கோயில் தான் சொந்தம். இருந்தாலும் அங்கே இருக்கிற ஆஃபீஸர் ஒருத்தர் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து பணம் வந்து கலெக்ட் பண்ணியோ இல்லை அவர் பணமோ போட்டு அதே மாதிரி எவ்வளோ வெயிட் இருந்தோ அதே அளவுக்கு வந்து செயின் வந்து வாங்கி கொடுத்துட்றாங்க. அவங்க ஒரு ஏழ்மையில் இருக்கான்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. ஸோ இப்படி மனிதாபிமானத்தின் அடிப்படையில் வந்து செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இங்கேயும் வந்து இருந்ததுன்னா இதையும் வந்து லீகலாக ப்ரொசீ என்னன்னு பார்த்து அவங்களுக்கு உண்டா செய்யலாம். இல்லை வந்து சட்டத்தில் வந்து மாற்றம் கண்டிப்பாக கொண்டு வரணும். ஏன்னா இது கோயில் உண்டியலில் போடுறதுங்கிறது ஏதாவது முக்கியமான இது மாதிரிலாம் விழுந்துருச்சுன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம். அவங்க காணிக்க போடுறது விருப்பப்பட்டு அதுக்குன்னு போடுவாங்க. அதை மீறியும் சிலது வந்து தவறுதலாக விழ வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறப்ப கடவுள் வந்து கண்டிப்பாக வந்து கடவுள் வந்து சொல்ல மாட்டார், எனக்கு போட்டதெல்லாம் எனக்கு தான் இருக்கணும், யாரும் கொடுக்கக்கூடாதுன்னு யாரும் கடவுள் சொல்லலை. ஸோ மக்கள் வச்ச சட்டம் தான். ஸோ அதை திருத்தங்கள் கொண்டு வரலாம், எக்ஸம்ஷன் வைக்கலாம். எக்ஸம்ஷன் வைக்கலாம்னா இது மாதிரி முக்கியமான சில பொருட்கள் வந்து விழுந்துருச்சுன்னா அதை வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை ஆதாரத்தோட கரெக்டாக இருந்ததுன்னா பண்ணலாம்னு சொல்லி பண்ணலாம். இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா வந்து லா பிரகாரம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறார் மினிஸ்டர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அது பிரகாரம் வந்து அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இது வந்து ஒரு இது ஒரு ஒரு பாடமா இருக்கணும் நம்மளுக்கு. எப்படின்னா, உங்களுக்கு நம்ம வந்து உண்டியல்ல வந்து காணிக்கை செலுத்துறோம், தப்பு கிடையாது. இனிமே வந்து இது மாரி வந்து இப்போ ஒரு நிகழ்ச்சி நடந்ததுலேருந்து நம்மளுக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சுச்சு. ஏன்னா சினிமால இது வரைக்கும் நம்ம வந்து காமெடியா தான் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ காமெடின்னு நினச்சு கூட எவ்வளோ பேர் இருந்திருக்கலாம். ஸோ இது வந்து உண்மைதான் இது. எதுவா இருந்தாலும் தவறுதலா விழுந்தாலும் அது திருப்பி தரப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி நம்ம இந்து அறநிலையத்துறை சொல்லியிருக்கிறாங்க, அவங்க லா பிரகாரம். ஸோ அதனால இனிமே வந்து உண்டியல்ல காசு போடுறப்பயோ, காணிக்கை செலுத்துறப்பயோ நம்ம கவனமா, நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணும். இது பாடமா எடுத்துக்கணும். இந்த விஷயத்துல வந்து என்ன பண்ணணும்னா, க- அவங்களும் வந்து என்ன சொல்லணும், அந்த டிபார்ட்மெண்ட்டு என்ன பண்ணணும்னா, இதையும் வந்து பரிசீலனை பண்ணி அதை வந்து இதுக்கு வந்து நியாயமா கொடுக்கறது என்னன்னு சொல்லி பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து IPHONE அந்த இதுங்கிறப்ப எப்படியும் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேலே தான் இருக்கும். அப்படி இருப்ப அவ்வளோ பணம் வந்து போட்டு அவங்க வாங்கினது போது அது நிறைய இதெல்லாம் இருக்குது. அது எடுத்துக்க சொல்லிட்டாங்க டேட்டாலாம். இருந்தாலும் வந்து ஒரு ஃபோன் வந்து ஐஃபோனுங்கிறது எவ்வளோ விலை மிக்கது. அதை வந்து கண்டிப்பாக வந்து பண்ணிட்டு, அதே மாதிரி மற்ற விஷயத்துகளும் வந்து சட்டத்தில் வந்து திருத்தம் வந்து கொண்டு வரலாம். இல்லை எக்ஸம்ஷன் சொல்லி வைக்கலாம். ஏன்னா மக்கள் அவங்க கூடி முடிவெடுத்தா, அவங்க லா பிரகாரம் முடிவெடுத்தா லீகலாக கரெக்டாக இருக்கும். அவங்க வந்து நல்லது தான் பண்ணணும். இனிமேல் நம்மளும் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதான் அவங்கள்ட்ட இந்த வீடியோ ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.